ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோக்குள்ள வந்தோன்னே ஒரு லைக் பண்ணி வீடியோ பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்குது தம்ப்லைன்லாம் என்னக்கா, தம்ப்லைன் எப்படி நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க, எந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி கேள்விகளுக்கான இன்றைக்கி ஒரு வீடியோ தான். தம்ப்லைன் நான் ஒரு 5 நிமிஷத்தில் எப்படி க்ரியேட் பண்ணி காட்டுறது அப்படிங்கிறது இன்றைக்கி நான் வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. தம்ப்லைன் வந்து எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. மெயினாக நம்ம ஒரு வீடியோ எதுக்காக நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படிங்கிறது அந்த தம்ப்லைனில் அத்தனை விஷயங்களையும் கொண்டு வந்து உள்ளே வைக்கணும். வச்சு ஒரு தம்ப்லைன் க்ரியேட் பண்ணால் தான் லைனில் தள்ளும் பொழுது நம்மளோட தம்ப்லைனை பார்த்து நம்மளோட ஆடியன்ஸ் வந்து பார்த்து நம்மளோட சேனலுக்கு வந்து வீடியோக்கு வந்து வியூஸ் அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவுக்கு உயிர் கொடுக்குறதே ஒரு தம்ப்லைன் தான், சரிங்களா? முன்னாடி வந்து நான் ஒரு தம்ப்லைன் வீடியோ நான் போட்டிருக்கேன். அது ஒரே ஆப்ஷன் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் ஒரு தம்ப்லைன் வீடியோ நான் போட்டிருக்கேன். இப்போ 2 ஆப்ஷன் வச்சு யூஸ் பண்ணுறது 5 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸி. என்னக்கா 2 ஆப்ஷனு கஷ்டம் அப்படிலாம் வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, சிம்பிள். ஒரு 2 தம்ப்லைன் நீங்கள் க்ரியேட் பண்ணி கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக 5 நிமிஷத்தில் சூப்பரான தம்ப்லைன் நீங்களும் அழகழகாக க்ரியேட் பண்ணிக்கலாம். வந்து வாங்க, எதுக்காக 2 ஆப்ஷன் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு எதுக்காக 2 ஆப்ஷன் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஆப்ஷன்லேயும் வந்து ஒவ்வொரு விஷயங்கள் வந்து இருக்கும். அதுக்காக வந்து நான் 2 ஆப்ஷன் யூஸ் பண்ணுறேன். முன்னாடி ஒரே ஆப்ஷன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதில் வேறு ஸ்டிக்கர் நம்மளுக்கு வந்து இருக்காது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சில விஷயங்கள் வந்து கட் பண்ணுறது வந்து அந்த மாதிரி ஆப்ஷனில் வந்து இருக்காது. அந்த மாதிரி நான் 2 ஆப்ஷன் வந்து கண்டுபிடிச்சேன். அதை பற்றியான இன்றைக்கி ஒரு வீடியோ தான் நான் சொல்ல போகிறேன். எந்தெந்த ஆப்ஷன் சொல்கிறதுக்கு முன்னக்கூட்டி மெயினாக தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பைசா கட்டியும் அந்த ஆப்ஷனில் இருக்கும், சரிங்களா? இப்போ இன்ஷாட்டை பொறுத்தளவில் பைசா கிடையாது. இன்னொரு ஆப்ஷன் நான் சொல்ல போகிற ஆப்ஷனில் வந்து பைசா கட்டியும் நம்மளுக்கு இருக்கும். அந்த ஸ்டிக்கர் யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் பைசா கட்டி எந்த ஒரு தம்ப்லைனும் க்ரியேட் பண்ணாதீங்க. ஃப்ரீயாக உள்ள விஷயங்கள்லேயே நிறைய அழகழகாக தம்ப்லைன் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். சிம்பிளாக அழகாக க்ரியேட் பண்ணிக்கலாம். ரொம்ப போட்டு அதிகமாக எஃபெக்ட் கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. நான்லாம் சிம்பிளாக ஒரு ஃபோட்டோ, அது போக எழுத்து பார்க்க பளிச்சுன்னு இருக்கணும். தள்ளி விடையில நம்மளோட எழுத்து வந்து பார்க்க பளிச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சாலே போதும். அது சமையல் வீடியோவாக இருந்தாலும் விளாக் வீடியோவாக இருந்தாலும் அதுக்கு தேவையான ஸ்டிக்கர் வந்து சில ஆப்ஷனில் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து இப்போ ஒரு கிச்சன் வீடியோ போடுறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான ஆப்ஷன் சில இதில் வந்து இருக்காது, சரிங்களா? அதை பற்றியான இன்றைக்கி ஒரு வீடியோ தான். ஃபஸ்ட்டு எந்தெந்த ஆப்ஷன் சொல்லி நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸட் ஆப்ஷன் வந்து நான் ஏற்றி வச்சுக்கோங்க. இதில் வந்து என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் அனைத்து வகையான யூடியூப்பை பற்றி உள்ள எந்தெந்த ஸ்டிக்கர் நீங்கள் தேவையோ இதில் ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம், சரிங்களா? ஒரு கிரீடம் மாதிரி ஒன்று இருக்கும். இந்த இப்போ நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன்ல, இல்லை கிரீடம் மாதிரி ஒன்று இருக்குல்ல, இந்த ஆப்ஷன் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. பைசா கட்டி எடுக்கிற மாதிரி நீங்கள் பைசா கட்டி ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டாம். அது போக ஃப்ரீயாக உள்ள ஆப்ஷன் வந்து ஏகப்பட்டது இதில் இருக்கும். இப்போ எப்படி ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், யூடியூப்னா யூடியூப்பை சர்ச் பண்ணிங்கன்னா யூடியூப்பை பற்றி உள்ள அத்தனை ஸ்டிக்கரும் வரும். கிச்சன் சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் சம்மந்தப்பட்ட அத்தனை ஸ்டிக்கரும் வரும். அதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் ஏன் நான் முன்னக்கூட்டி சொல்லிடுறேன் அப்படின்னா நீங்கள் அதை பற்றி சர்ச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதுக்கடுத்து இப்போ ஒரு ட்ராவல் வீடியோ, பஸ்ஸு, ட்ரெயின் இது மாதிரி தேவைப்படுது அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டிக்கர் ஃபுல்லாகவே இந்த ஆப்ஷனில் இருக்கும், சரிங்களா?
இந்த ஆப்ஷன் ஏற்றி வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஆப்ஷன் வந்து இன்ஷாட் வீடியோ எடிட்டிங் பண்ணுறோம்ல, இந்த ஆப்ஷனும் நம்ம ஏற்றி வச்சுக்கணும். இதில் வந்து எழுத்துக்கள் வந்து ரொம்ப பளிச்சுன்னு கூடிய எழுத்துக்கள் வந்து இந்த ஆப்ஷனில் இருக்கும், சரிங்களா? அந்த ஃபிக்ஸட் ஆப்பில் வந்து அந்த மாதிரி கிடையாது. அந்த மாதிரி இருக்குது, ஆனால் வந்து அதுக்கு நம்ம பைசா கட்டி வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் அந்த ஆப்ஷன், இந்த ரெண்டு ஆப்ஷனை ஃபஸ்ட்டு மெயினாக ஏற்றி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சிம்பிளாக நான் இன்றைக்கி போட்ட வீடியோக்கு மெயினாக தம்ப்லைன் க்ரியேட் பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து சைடில் நான் க்ரீன் ஷர்ட் போடுறேன்ல, இதிலேயே வந்து நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க, சரிங்களா? நான் தனியாக உள்ளே போய் நான் சொல்லிக் கொடுக்கல, இதே வச்சு நான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸட் ஆப் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னக்கூட்டி தம்ப்லைனில் எந்தெந்த ஃபோட்டோ வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத சூஸ் பண்ணி நீங்கள் கேலரியில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஃபிக்ஸட் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் மெயில் ஐடி கேட்கும். மெயில் ஐடி போட்டு பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் வச்சுக்க மெயில் ஐடி இருந்தாலும் பரவாயில்ல, புதுசாக ஒரு மெயில் ஐடி க்ரியேட் பண்ணினாலும் ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ ஃபிக்ஸட் ஆப் ஓப்பன் பண்ணோன்னா இப்படி தான் வரும், இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி வரும்பொழுது ஃபஸ்ட்டு சர்ச் இருக்குல்ல, மேலே சர்ச் இருக்குல்ல, இதை வந்து எடுத்துக்கோங்க. இதில் யூடியூப் பேக்ரவுண்டு, அப்படி இல்லைனா உங்களுக்கு என்னென்ன கலர் தேவையோ, நான் அந்த ஒரு ஏரோ மார்க் போட்டுக்கலாம், என்னென்ன உங்களுக்கு கலர் தேவையோ அந்த கலரை இதில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது தம்ப்லைனுக்கான பேக்ரவுண்டு, சரிங்களா? நான் இப்போ யூடியூப் பேக்ரவுண்டும் நான் போடுறேன். எனக்கு இதில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ, டபுள் கலர் வேணுன்னா blue and pink, blue and red, அப்படி வந்து உங்களுக்கு எந்தெந்த கலர் பிடிக்குமோ அந்த மாதிரி சேர்த்து மேலே நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. நான் வந்து யூடியூப் பேக்ரவுண்டுன்னு சர்ச் பண்ணிக்கிட்டேன்னா யூடியூப் பேக்ரவுண்டுன்னு என்ன வருதுன்னு பாருங்கள். இப்போ இதில் ஒரு கலரை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு கலர் எடுத்துக்கிட்டேன்னா இந்த கலரை வந்து எடுத்துகிட்டு அடுத்து எதை எதை கிளிக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஏரோ மார்க் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த இன்ட்டு மாதிரி ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கலாம். இதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம யூடியூப் சைஸுக்கு வந்து எடுத்துக்கணும், சரிங்களா? சிலது பெரிய பேனராக இருக்கும், சிலது சின்ன பேனராக இருக்கும். அதனால் யூடியூப் சைஸ் 16x9 அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்துடணும். வந்துட்டு கீழே லாஸ்ட்டாக வந்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஆட் ஃபோட்டோ. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தம்ப்லைனுக்கு வந்து எந்தெந்த ஃபோட்டோ வைக்க போகிறோமோ அதான் மெயினு. அப்போ வந்து நம்ம ஆட் ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணோம்னா உள்ள கேலரி பேஜுக்கு போவோம். இதில் நீங்கள் எந்த ஃபோட்டோ வைக்க போகிறீங்களோ, ஒன்றோ ரெண்டோ எத்தனை ஃபோட்டோ வேணுமோ உங்களுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஃபோட்டோ தான் எப்போதும் மேக்ஸிமம் தம்ப்லைனில் வைப்பேன். இந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கிட்டு நேராக வந்து நம்ம வந்துடும். நம்மளோட அந்த பேஜில் வந்து இருக்கும். இது நம்ம ஃபோட்டோ மட்டும் கட் பண்ணி எடுக்கணும். நம்மளோட ஃபோட்டோவில் பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் இருக்கிற மாதிரி இருந்தால் அது நல்லா இருக்காது தம்ப்லைனுக்கு, சரிங்களா? அப்போ அதை எப்படி கட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி விட்டிங்கன்னா கத்திரிக்கோல் மாதிரி ஒரு மாடல் இருக்குது பாருங்கள். இந்த கத்திரிக்கோளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஃபோட்டோ அதுவே கிராஃப் ஆகி தனியாக கட் பண்ணி கொடுத்துரும். அதை நீங்கள் எந்த இடத்துல எந்த பொசிஷனில் வைக்கணுமோ அதை ஜூம் பண்ணி வச்சு மேலே வந்து டிக்கு கொடுத்துருங்க. டிக்கு கொடுத்து சேவ் கொடுத்துருங்க. நான் மற்றபடி இதில் எந்த ஆப்ஷனும் யூஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் இதில் வந்து என்னென்ன ஸ்டிக்கர் தேவையோ மேலே வந்து சர்ச்சுன்னு இருக்குல்ல, அதில் கிளிக் பண்ணி யூடியூப்பு, கிச்சன் ப்ராடக்ட்டு, அப்படி இல்லைனா விவசாய ப்ராடக்ட்டு, ட்ராவல் ப்ராடக்ட் என்னென்ன தேவையோ நீங்கள் சர்ச் பண்ணிங்க. அப்படி எல்லாமே இங்கிலீஷில் போட்டு சர்ச் பண்ணுங்கள். தமிழில் இதில் வராது. இங்கிலீஷில் சர்ச் பண்ணுற எல்லாமே இதில் வந்துடும். அது தேவையோ எங்கெங்கே வைக்கணுமோ அந்த தமிழில் வச்சுக்கோங்க.
இது முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து நான் வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்துட்டு இப்போ வந்து நான் வந்து எழுத்து செட் பண்ணுறதுக்கு இன்ஷாட் ஆப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஷாட் ஓப்பன் பண்ணிட்டு மூணாவதாக இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணோன்னா நம்ம அதில் சேவ் பண்ணி வச்சுக்கிறது கேலரி பேஜில் இருக்கும். அதை எடுத்து அதே மாதிரி 16x9 அந்த பேஜை அந்த யூடியூப் பேனரை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன எழுத்து வைக்க போகிறோமோ கீழே வந்து எழுத்தை கிளிக் பண்ணிக்கலாம். சரிங்களா? எழுத்தை கிளிக் பண்ணி இப்போ நான் பேனர் இன்றைக்கி வந்து பேனர் வைக்கிறத பற்றி உங்களுக்கு நான் யூடியூப் வந்து தம்ப்லைன் க்ரியேட் பண்ணுறதை பற்றி சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ என்னென்ன விஷயங்கள் நான் வைக்க போகிறேன் அப்படிங்கிறத ஒவ்வொரு எழுத்தாக வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஒரு எழுத்து எழுதி முடிச்சோன்னே கீழே கலர் கேட்கும். அந்த கலரை கொடுத்துட்டு நீங்கள் எந்த கலர் தேவையோ இந்த மாதிரி டைட்டிலாக மாற்றிக்கலாம். கலர் கலராக மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு இப்போது அதை செட் பண்ணுவோம். சரிங்களா? ஒன்று ஒன்றா செட் பண்ணிக்குவோம். நீங்களும் அதே மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு. அது உங்களுக்கு
இதில் எழுத்தெல்லாம் செலக்ட் பண்ணி இப்போ ஓரளவுக்கு நான் தம்ப்லைனை க்ரியேட் பண்ணிட்டேன். இதுதான் என்னோடய தம்ப்லைன், இன்றைக்கி வச்ச தம்ப்லைன் என்னோடய வீடியோவுக்கு. இந்த மாதிரி நீங்களும் வந்து ரெண்டு ஆப்ஷனை யூஸ் பண்ணி அந்தந்த தம்ப்லைனை பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. ஓகே உறவுகளே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அதிக பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.